இப்போ வந்து சிந்தனை ஒன்று தான், வருத்தப்படுவதும் சிந்தனை தான் இல்லைங்களா? வருத்தப்படுறது என்னது?
அதுவும் ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் திங்கிங் தானே. ஐயோ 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 போயிடுச்சு.
திங்கிங் தான். அது திங்கிங் தான். அந்த திங்கிங்கு இதுலேருந்து எப்படி மீண்டு வருதுன்றதும் திங்கிங் தான். ரெண்டுமே திங்கிங் தானே.
ஒன்று பாசிட்டிவ், ஒன்று நெகட்டிவ்.
நம்ம என்ன செய்யணும்னா இந்த இந்த திங்கிங்கை விட்டோம். ஏன்னா இந்த திங்கிங்னால நம்மளுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது.
பலனும் இல்லை.
விழுந்த கண்ணாடியை யோசிப்பதால் ஒட்டாது. சார் கயிறு அதிகமாயிட்டே போகுதே சார் அப்படின்னு சொல்லி ஒரு க காமெடி நடிகர்கிட்ட கேட்குறாரு. கருப்பு கயிறாக கட்டிக்கிறார், சிவப்பு கயிறாக கட்டிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? நீ பிறக்கிறதுக்கு முன்னால், நான் பிறக்கிறதுக்கு முன்னால், உங்கள் தாத்தன் பிறக்கிறதுக்கு முன்னால் இந்த சிஸ்டம் இருக்குது.
ஆ
இந்த சிஸ்டம் வந்து சரியா தப்பான்றது உனக்கோ எனக்கோ தெரியாது.
தெரியாது.
நான் நம்புகிறேன், என் நம்பிக்கை, நீ என்ன கேள்வி கேட்குறது? சரிங்களா? கடவுள் இல்லைன்னு சொல்கிறதும் கடவுள் இருக்குன்னு சொல்கிறது நீ யாரான்னு கேட்குறான் இல்லைங்களா? உன் வீட்டு தான் உன் பொண்டாட்டிட்ட போய் சொல்லி அதை ட்ரைனிங் கொடு, எனக்கு ஏன் நீ ட்ரைனிங் கொடுக்குற இல்லைங்களா? அப்போ அவங்க அவங்களுடைய சிஸ்டத்தில் அவங்கவுங்க அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதோ நீங்கள் எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கோ அங்கே தேவையில்லை. இங்கே எங்கே பிரச்சனைனா ஈகோ தான் பிரச்சனையாகுது. நம்மளுக்கு பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வரணும்னா என்ன செய்வேன்னா, அந்த பிஸ்னஸில் எதை தூக்கி போட்டால் அந்த ஒரு லட்ச ரூபா வரணும்னு யோசிப்போம்.
ஒரு லட்ச ரூபா வரும்னு பார்த்துட்டு இருப்போம்.
காசே இல்லாதப்ப, சோத்துக்கே வழி இல்லாதப்ப ஒரு லட்ச ரூபா எப்படி வரணும்னா ஏதாச்சும் பூஜைக்கு வழி இருக்கான்னு யோசிப்போம் இல்லைங்களா?
ம் குறுக்கு வழி
ஆமாம். அதனால் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரே வழி யதார்த்தமாக இருப்பது, நடப்பதை மட்டுமே ஏற்றுக்கொள்வது, நடப்பதை பற்றி ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் அக்செப்ட் பண்ணிக்கிறது, நடக்கிறத அந்த ஸ்பாட்லேருந்து மேனேஜ் பண்ணுறது. இதை தவிர வேறு வழியே இல்லை. இந்த சடங்குகள் எல்லாமே நம்மளுடைய தீமைகள், நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், நம்மளுடைய நெகட்டிவ் தாட், இது எல்லாத்தையுமே நம்மளாகவே நம்மளுடைய வைப்ரேஷன் தாட்டுனே நீங்கள் அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. நம்மளை பற்றிய சிந்தனைகள், நம்ம அந்த வாழ்க்கையை அணுகக்கூடிய பாதைகள், இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து தோற்றுருவோம், தப்பாயிடுச்சுன்னு யோசிக்காமல் இதை சரி பண்ணுறதுக்கான சிந்தனைகளை அதிகமாக்குறது. இதெல்லாம் நல்லா. இது வந்து என்ன செய்யலாம்னா, ஞானிகளுடைய புத்தகங்களை படிங்க. நீங்கள் வந்து மாத இதழில், வார இதழில் ஜோசிகாரங்க எழுதின ஆன்மீக தகவல்களை படிச்சீங்கன்னா உருப்படாமல் போயிடுவீங்க.
ஒன்றும் இல்லை,
ஒன்றே ஒரு விஷயம் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டுமே சிந்தனை தான். ஒரு தப்பு நடந்து போச்சு சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் ஒரு ஒரு அமௌண்ட்டை போடுறேன், ஏதோ ஒரு அமௌண்ட் போடக்கூடாது. இந்த இந்த சைபர் கிரைம்லலாம் மாட்டிக்கிறாங்க இல்லைங்களா நிறைய பேர், சைபர் ஸ்கேமில். அதுக்கு அதுக்கு நான் சொல்கிறேன், இப்போ உதாரணமாக தான் சொல்கிறேன். நான் வந்து ஒருத்தர்கிட்ட நான் பேசுகிறேன், அவர் வந்து அமௌண்ட் போட சொல்கிறாரு, போட்டாச்சு. அவர் என்ன பண்ணிட்டாரு?
ஓட்டாரு.
போட்டார். இப்போ வந்து சிந்தனை ஒன்று தான், வருத்தப்படுவதும் சிந்தனை தான் இல்லைங்களா? வருத்தப்படுறது என்னது?
அதுவும் ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் திங்கிங் தானே. ஐயோ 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 போயிடுச்சு.
திங்கிங் தான். அது திங்கிங் தான். அந்த திங்கிங்கு இதுலேருந்து எப்படி மீண்டு வருதுன்றதும் திங்கிங் தான். ரெண்டுமே திங்கிங் தானே.
ஒன்று பாசிட்டிவ், ஒன்று நெகட்டிவ்.
நம்ம என்ன செய்யணும்னா இந்த இந்த திங்கிங்கை விட்டோம். ஏன்னா இந்த திங்கிங்னால நம்மளுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது.
பலனும் இல்லை.
விழுந்த கண்ணாடியை யோசிப்பதால் ஒட்டாது. என்ன செய்யணும்? இனிமேல் எவன் காலையும் குத்திடக்கூடாதுன்னு உடனே யோசிச்சு என்ன செய்யணும்? தொடப்பத்தை வச்சு கூட்டி முறத்தை வச்சு தூக்கி போட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். அந்த கண்ணாடியே நம்ம வாழ்க்கை.
பாத்திரம் தானே உடஞ்சு போச்சு, போனால் போயிட்டு போகுது, நாளைக்கு வேறு தட்டில் கூட மண் தட்டி மண் சட்டியில் கூட சாப்பிட்டுக்கலான்ற மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு திங்கிங் தான். ஆனால் திங்கிங்கை நம்ம வந்து வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய திங்கிங், வருந்துவது ஒரு திங்கிங், முன்னேற்றத்தை பற்றி சிந்திப்பதுலேருந்து மீண்டு வரதை பற்றி சிந்திக்கிறது திங்கிங். அப்போ நம்ம மீண்டு வரதை பற்றியே யோசிக்கணும் எப்பயுமே. இது இது நடந்ததை பற்றி ஒரு செகண்ட் கூட என்ன செய்யக்கூடாது, வருத்தப்படவே கூடாது.
வருத்தப்பட்டோ அதை பற்றி யோசிச்சுட்டு
ஆனால் வருத்தப்படுவது நம்மளோட இயல்பு. அப்போ வருத்தப்பட்டாலும் அது நம்மளோட இயல்பாக வருதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா. கண்ணீர் வருது, ஒரு நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க ஏதோ டப்புன்னு நடந்துருச்சு, கேட்குறப்ப நம்மளுக்கு கண்ணீர் வருது, அது இயல்பு. ஆனால் உட்காந்து அழுகக்கூடாது, அவங்க வேலையை அடுத்த வேலையை நம்ம தானே பார்க்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் கொண்டு வரது தான் இதில் ஹாப்பி. அப்போ என்னன்னா மைண்டுங்கிறது சிந்திக்கிறது மட்டும்தான். அது என்ன செய்யும் அப்படின்னா மைண்டுங்கிறது இல்லை, மைண்டுங்கிறது சிந்திக்கிறது கூட கிடையாது. மைண்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்டெப் தான் சிந்திக்குது. அப்போ வந்து புத்தியும் சித்தமும் தான் சிந்திக்குது. மைண்டுங்கிறது வந்து கேப்சர் பண்ணி உள்ளே கொடுக்குது, அவ்வளோதான். அப்போ எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில் மைண்டுன்னு தான் கூப்பிடுறோம். அப்போ இந்த இதோட வேலை அறிவு தான். அந்த அறிவு என்ன செய்யுது அப்படின்னா நம்மளுக்கு இந்த திட்டங்களை கொடுக்குது. பயிற்சி எடுக்க பயிற்சி எடுக்க என்ன ஆகும் அப்படின்னா எந்த விஷயம் நடந்தாலும் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்குமே தவிர, ஆனால் அதனுடைய பாசிட்டிவ் மட்டும் யோசிக்கும். இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா இதை எப்படி சரி பண்ணுறதுன்றதை மட்டுமே யோசிக்கும் சிலர் மைண்டு. நடந்து போச்சே நடந்து போச்சேன்னு ஒரு மைண்டு யோசிக்கும். நம்ம அந்த நடந்து போச்சேன்ற மைண்டை விட்டுட்டு எப்படி சரி செய்வன்ற மைண்டுக்கு வரதான் அங்கே பாசிட்டிவிட்டி. அப்போ சொசைட்டி, இந்த சொசைட்டி மொத்தத்துக்கு இப்படி தான் டிசைன் ஆகிருக்கு. நம்மளுடைய சொசைட்டியில் இருக்கக்கூடிய சடங்குகள், சம்பிரதாயங்கள், இதை ஒருத்தன் குற்றமாக சொன்னாலும் சரி, ஏதோ ஒரு ஒரு நடிகன் நடிகன்ட்ட ஒருத்தர் ஆங்கர் கேட்குறாரு, சார் கயிறு அதிகமாகிட்டே போகுதே சார் அப்படின்னு சொல்லி ஒரு க காமெடி நடிகர்கிட்ட கேட்குறாரு. கருப்பு கயிறாக கட்டிக்கிறார், சிவப்பு கயிறாக கட்டிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை பற்றி உனக்கு என்னடா தெரியும், நீ பிறக்கிறதுக்கு முன்னால், நான் பிறக்கிறதுக்கு முன்னால், உங்கள் தாத்தன் பிறக்கிறதுக்கு முன்னால் இந்த சிஸ்டம் இருக்குது.
ஆ
இந்த சிஸ்டம் வந்து சரியா தப்பான்றது உனக்கோ எனக்கோ தெரியாது.
தெரியாது.
நான் நம்புகிறேன், என் நம்பிக்கை, நீ என்ன கேள்வி கேட்குறது? சரிங்களா? கடவுள் இல்லைன்னு சொல்கிறதும் கடவுள் இருக்குன்னு சொல்கிறது நீ யாரான்னு கேட்குறான் இல்லைங்களா? உன் வீட்டு தான் உன் பொண்டாட்டிட்ட போய் சொல்லி அதை ட்ரைனிங் கொடு, எனக்கு ஏன் நீ ட்ரைனிங் கொடுக்குற இல்லைங்களா? அப்போ அவங்க அவங்களுடைய சிஸ்டத்தில் அவங்கவுங்க அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதோ நீங்கள் எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கோ அங்கே தேவையில்லை. இங்கே எங்கே பிரச்சனைனா ஈகோ தான் பிரச்சனையாகுது. அவங்கவுங்க வாழ்க்கையை பார்க்கலாம், நம்ம லைஃப் நம்ம அப்படியே கொண்டு போகணும். நம்ம லைஃப்பில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை பாசிட்டிவாக யோசிக்கிறதுக்கு கற்றுக்கணும். இவ்வளோ தானே தவிர வாழ்க்கை வேறு எதுவும் கிடையாது. நிறைய இடங்கள் நம்ம தோத்துட்டே தான் இருப்போம். ஏன்னா நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அவங்கவுங்களுக்கு பயிற்சி. நீங்கள் என்ன தான், ஏன்னா நிறைய சைக்காட்டிஸ்ட் என்னுடைய கிளைண்ட்டாக இருக்கிறாங்க.
ஓ,
நிறைய பேருக்கு அவங்களுடைய அந்த டிப்ரெஷனை என்ன பண்ணுறதுனே தெரியாது.
தெரியல.
அவங்க வந்து இது ஏன் வருதுன்றது தெரியல. அப்போ இந்த கிரகங்கள் இங்கே இருந்துச்சுன்னா அந்த இது வரும்ன்றதை நான் சொல்கிறேன். அப்போ என்னதான் சைக்காட்டிஸ்ட் இருந்தாலும் ஒரு ஒரு ஓசோ ஒரு புக்கில் எழுதியிருக்கிறார், சர்வே இருந்தது. நிறைய தற்கொலை பண்ணக்கூடிய ஆளுகள் வந்து மனோதத்துவ நிபுணர்களாக தான் இருக்கிறாங்க. மனோதத்துவ நிபுணர்கள் நிறைய பேர் தற்கொலை பண்ணி தான் செத்து போகிறாங்க. ஏன்னா அவங்க மைண்டை மைண்டை பற்றி யோசிச்சு யோசிச்சு மைண்டு அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடும்.
இல்லை மென்டல் மாதிரி ஆயிடுவானுங்க.
அந்த மாதிரி இல்லாமல் யதார்த்தமாக ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும். ஜாலியாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், நடந்ததை பற்றி வருத்தப்படாமல் இருக்கிறது. இனிமேல் நடக்கக்கூடியதை பற்றி மட்டுமே யோசிக்கிறது. அதுவும் ரொம்ப நாள் உட்காந்து அஞ்சு வருஷம் கழிச்சு நடக்கிறத பற்றி இப்போ யோசிக்காமல் இருக்கிறது. நடக்கும்பொழுது அதை ஹேண்டில் பண்ணுறது. இந்த பயிற்சிகளை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா எப்பவுமே ஹாப்பியாக இருக்கலாம். இதை விட்டுட்டு கோடீஸ்வரனா ஆகிறதுக்கு ஏதாச்சும் பூஜை பண்ணுறது, அதை பண்ணுறது, அதை பண்ணுறதுனா நம்மளுடைய இயலாமையினுடைய வெளிப்பாடு.
நம்மளால் முடியாதப்ப தானே அதெல்லாம் செய்கிறோம். நம்மளுக்கு பிஸ்னஸ் சூப்பராக போயிட்டு இருக்குன்றப்ப அதெல்லாம் செய்ய மாட்டோம். நம்மளுக்கு பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வரணும்னா என்ன செய்வேன்னா, அந்த பிஸ்னஸில் எதை தூக்கி போட்டால் அந்த ஒரு லட்ச ரூபா வரணும்னு யோசிப்போம்.
ஒரு லட்சம் வரும்னு பார்த்துட்டு இருப்போம்.
காசே இல்லாதப்ப, சோத்துக்கே வழி இல்லாதப்ப ஒரு லட்ச ரூபா எப்படி வரணும்னா ஏதாச்சும் பூஜைக்கு வழி இருக்கான்னு யோசிப்போம் இல்லைங்களா?
ம், குறுக்கு வழி.
ஆமாம். அதனால ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரே வழி யதார்த்தமாக இருப்பது, நடப்பதை மட்டுமே ஏற்றுக்கொள்வது, நடப்பதை பற்றி ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் அக்செப்ட் பண்ணிக்கிறது, நடக்கிறத அந்த ஸ்பாட்லேருந்து மேனேஜ் பண்ணுறது. இதை தவிர வேறு வழியே இல்லை. இங்கே உட்காந்து சிந்திக்கிறதோ சடங்குகள் வழியாக நம்ம தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்கலாமே தவிர திருப்பி மாட்டிக்கிறதுக்கு வழி பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த சடங்குகள் அமைக்கப்பட்டதை கையாளக்கூடியவங்களுடைய தவறுகளால் ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது, இறைவன்கிட்ட போய் நம்ம என்ன செய்கிறோம், செஞ்ச தவறுகளை கொட்டுறோம்.
கேட்குறோம்.
கொட்டி என்னை மன்னிச்சிரு. வள்ளலார் என்ன எழுதுறாரு, குற்றம் செய்வது எனது இயல்பு, குணமாய் குழல் உன்னது இயல்பு. அப்போ அதை ஒரு குணமாக எடுத்துகிட்டு போகிறது தான் கடவுளுடைய இயல்புன்ற மாதிரி அங்கே போய் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்க, இனிமேல் த பண்ணாமல் இருக்கிறதுக்கு எனக்கு புத்தியை கொடு, அதுக்காக என்ன ரிஸ்க் எடுக்க வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிட்டு வீட்டுக்கு போயிடணும்.
ம்.
இதோட இருந்த சடங்குகள் என்ன ஆயிடுச்சு, நீ இந்த குற்றம் செஞ்சதால் நீ தோஷத்தில் போய் மாட்டிக்கிட்ட, பாவத்தில் மாட்டிக்கிட்ட, அதுக்கு வந்து உன்னை குலதெய்வ சாபம், குலதெய்வம் எப்படா சாபம் கொடுக்கும், குலதெய்வம் எப்படா தோஷமாகும், குலதெய்வங்கிறது உன்னுடைய ரத்தம்டா, உன்னுடைய கண்ணை உன் உன் கண்கள் எப்படி உன்னுடைய கண்ணையே குத்தும், அப்படிங்க உன்னுடைய விரல்கள் எப்படி உன்னுடைய கண்ணை குத்துன்ற மாதிரி மக்களை வந்து குழப்புறாங்க.
ஆ, அப்படியே ஒரு மாதிரி ஆக்கி விட்டுறாங்க.
இந்த சடங்குகள் எதற்காக உருவாக்கப்பட்டது, நம்ம ஜாலியாக வாழ்றதுக்காக. இவங்க இந்த சடங்குகளை வச்சு மனிதர்களை குற்றவாளியாக்குறாங்க. அப்போ இதெல்லாம் தப்பு. சடங்குகள் நம்மளுடைய சமூகம் நம்மளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது, என்ஜாய்மெண்ட்டை சொல்லிக் கொடுக்குது. என்ஜாய்மெண்ட்னா குதூகலமாக இருக்கிறதுக்கு சரக்கு அடிச்சுட்டு அப்படிலாம் இல்லை. இருக்கக்கூடிய வாழ்க்கை ஹாப்பியாக வாழ்றதுக்கு, ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து, ஒருத்தர் ஒருத்தர் புண்படுத்தாமல், ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷப்படுத்திக்கிட்டு, சரிதானுங்களா? ஒரு வாழ்த்துக்கள் எதுக்கு சொல்கிறோம், பொங்கல் வாழ்த்துங்கிறது எதுக்கு சொல்கிறோம், அவ்வளோதான்.
ஒரு சந்தோஷமா நல்லா இருக்கணும்,
நான் வாழ்த்துறதுனால வாழ போகிறதில்ல.
சும்மா ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்து
ஆ ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறதுனால கெட்டும் போகிறதும் நல்லா இருக்குது, ஒரு ஹாப்பி கொடுக்குது இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு தடவையும் நம்ம சுணங்கி உட்காரும் பொழுது எவனாச்சும் ஒருத்தன் வந்து தோ டப்புன்னு போது எந்திரி வா, என்ன பிரச்சனை, வா டீ சாப்பிட்டு பேசலாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான் இல்லைங்களா? அந்த மாதிரி சமூகம் நம்மளை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சில தேவையில்லாத ஆளுகள் என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஆளுக்கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு புரணி சொல்லி, சரிதானுங்களா? நல்லா ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இந்த ப இந்த ஆளை பற்றி அந்த ஆள் பேசியிருப்பான், அதை வந்து இப்போ போய் பேசணுமா, அதை கிள்ளி விட்டு என்ன என்ன நிம்மதி இல்லாமல் இந்த மாதிரி வேலைகளும் செய்வாங்க சமூகத்தில்.
கிள்ளி விடுறது,
இது வந்து என்ன சொசைட்டிக்குள்ளே ரெண்டுமே இருக்குது. இந்த சடங்குகளை வைத்து நீங்கள் கேட்டதை ஆரம்பிச்சது கல்யாணம், இது மாதிரி சடங்குகள் தான். அதே மாதிரி இந்த திருஷ்டி சுற்றி போடுறது, இந்த சடங்குகள் எல்லாமே நம்மளுடைய தீமைகள், நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், நம்மளுடைய நெகட்டிவ் தாட், இது எல்லாத்தையுமே நம்மளாகவே நம்மளுடைய வைப்ரேஷன் தாட்டுன்னு நீங்கள் அதுக்குள்ளெல்லாம் போகாதீங்க.
திருஷ்டி சுத்துறது.
நம்மளை பற்றி சிந்தனைகள், நம்ம அந்த வாழ்க்கையை அணுகக்கூடிய பாதைகள், இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து தோற்றுருவோம், தப்பாயிடுச்சுன்னு யோசிக்காமல் இதை சரி பண்ணுறதுக்கான சிந்தனைகளை அதிகமாக்குறது, இதெல்லாம் நல்லா. இது வந்து என்ன செய்யலாம்னா, ஞானிகளுடைய புத்தகங்களை படிங்க.
நீங்கள் வந்து மாத இதழில் வார இதழில் ஜோசிகாரங்க எழுதின ஆன்மீக ஆன்மீக தகவல்களை படிச்சீங்கன்னா உருப்படாமல் போயிடுவீங்க. சரிங்களா? உண்மையிலே நல்லா இருக்கும்னா திருக்குறளை வாங்கி வச்சு படிங்க. திருக்குறளுக்கு எவனும் விளக்கம் எழுதுனதை படிக்காதீங்க, நீங்களே திருப்பி திருப்பி படிங்க. சரிங்களா? ஓ, திருக்குறளுக்கு ஒருத்தர் விளக்கம் எழுதியிருக்காரு புலால் உண்ணாமைக்கு. அவர் அவருடைய பேசிக்கே வந்து சிக்கன் சாப்பிட்ற ஒரு ஆள். அவர் புலால் மரத்தில் பற்றி எப்படி இவ்வளவு ஃபீலாக எழுத முடியும்?
எப்படி சார் முடியும்?
அப்படி தானே எழுதிக்கிறாங்க. இப்போ திருக்குறளுக்கு ஓவியம் எழுதுனாங்க இல்லைங்களா, குறள் ஓவியம் எழுதுனவங்கலாம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தானே.
ம். ஓ!
திருக்குறளை பற்றி பேசி அதுக்கு விளக்க உரை எழுதுனவங்க, குறள் உரை எழுதுனவங்க எல்லாருமே அஞ்சாறு பேர் எழுதிக்கிறாங்க. பெருசாக ஃபேமஸாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு அஞ்சாறு பேர் தான் தொடர்ந்து எழுதிக்கிறாங்க. அவங்க எல்லாமே நான்வெஜ் சாப்பிட்றவங்க. அவங்க எப்படி புலால் மறுத்தலுக்கான உண்மையான ஃபீலை கொடுத்துருப்பாங்க? அவங்க தப்பாக கூட எழுதிருக்கலாம். அப்போ புலால் மரத்தில் படு மறுக்கணும் அப்படின்னு படிக்கணும் புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் புலால் மறுத்துட்டு மறுத்துட்டு அதனுடைய ஃபீலை புரிஞ்சால் தான் அவர் அந்த வள்ளுவராகவே நம்ம படிக்கணும் இல்லையா?
நம்மளே தான்.
அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் படிக்கிறப்ப நம்ம அந்த கேரக்டருக்கே போகணும். அப்போ ஒரு சேகுவாரையோடைய புத்தகத்தை படிக்கிறோன்னா நம்ம வீரனாக இருக்கணும், நம்ம கேப்பெல்லாம் போட்டிருக்கணும், நம்ம ஃபீல் அப்படி தான் இருக்கணும், ஒரு சுருட்டு இந்த பக்கம் இருக்கணும். அப்படின்னா தான் சேகுவாரையோட அந்த ஃபீல் உங்களுக்கு வரும் இல்லைங்களா? நம்ம உட்காந்துட்டு ஒன்றுமில்லாதவனை உட்காந்துக்கிட்டு அதை படித்தோம்னா ஏதோ கதை புக்கு மாதிரி இருக்கும். அப்போ ஆன்மீகமாகட்டும் எதாகட்டும் அந்த கேரக்டராகவே மாறணும்னா நீங்களாவே தான் இருக்கணும். யார் சொல்கிறது நீங்கள் எடுத்துக்கூடாது வேல்யூ.
எடுத்துக்கக்கூடாது. நம்ம அதை வந்து வேல்யூஸை புரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி எதை செஞ்சாலும் அறகுறை ஆளுகள்கிட்ட வந்து ஃபாலோ பண்ணி செய்யாமல், ஒரு ஆன்மீகத்தை படிக்கணும்னா ஆன்மீகத்தில் நம்மளுக்கு புக்காக இல்லை, திருப்பாவை, திருவெம்பாவை, நவநீதங்கள், உபநிடதங்கள், மறைகள், நான் மறைகள், திருமுறைகள், அருட்பா, எத்தனையோ இருக்குது. பகவத்கீதை இருக்குது. இல்லை சார் எனக்கு இந்த மதங்களே பிடிக்காது, நான் வந்து வேறு மதத்துக்கு மாறிட்டேன், குரானை படிங்க, இந்த பக்கம் வேத ஆகமங்களை படிங்க, புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடை மாறி மாறி படிங்க, அதில் தானே உண்மைகள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறோம். நம்ம அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்து டிவி டிவி திருப்பி திருப்பி யூடியூப்பை போட்டு எவனா சான்மியம் சொல்கிறான்னு பார்க்குறோம் இல்லைங்களா?
கரெக்டு. இல்லை வேற பாசிட்டிவ் ஸ்பீச்னு எவனையாவது பேசுறதா பேசுறது.
ஆமாம், அவருடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு தான் தெரியும் இல்லைங்களா? அப்போ இதில் எதுவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கிடையாது. நம்மளுடைய சிந்தனை மட்டுமே பாசிட்டிவ். அந்த பாசிட்டிவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுக்கு தான் தெரியாது பாசிட்டிவான, உங்களுடைய முடிவுகள் வேற ஒருத்தருக்கு நெகட்டிவாக இருக்கலாம்.
ஆமாம், தப்பாக கூட தெரியலாம்.
சரிங்களா? தப்பாக கூட தெரியலாம். உங்களுக்கு உங்களது தான். உங்கள் ஏன்னா உங்கள் சூழலில் தான் நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க. நீங்கள் அவன் வீட்டில் உட்காந்து நீங்கள் முடிவு எடுக்கல, நீங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்து தான் முடிவு எடுக்கிறீங்க. உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்கும், உங்கள் கணவனுக்கு என்ன பிடிக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குன்றதான் உங்களுக்கு தெரியுமே தவிர அவன் பிள்ளைகளை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அதனால் இங்கே ஸ்டாண்டர்டான நன்மைகள், ஸ்டாண்டர்டான உண்மைகள், ஸ்டாண்டர்டான நியாயங்கள், ஸ்டாண்டர்டான தர்மங்கள் கிடையாது. அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷனில் அவங்கவங்க யாருக்கும் புண்படாமல் எடுக்கக்கூடிய முடிவு. இதுக்கு சடங்குகள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது.
ம்.
அந்த வகையில் இந்த சடங்குகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்குன்ற அடிப்படையில் மட்டுமே வச்சுக்கணும் தவிர இந்த சடங்குகளை சரியாக எனக்கு ஃபாலோ பண்ண தெரியல அப்படின்றதுனால குற்றவாளி கிடையாது. நான் செய்ய மறந்துட்டேன்றதுனால நான் குற்றவாளி கிடையாது. நான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகாட்டினா நான் குற்றவாளின்றது கிடையாது. எனக்கு சோர்ஸ் இல்லை, எனக்கு முடியாது. நான் வந்து எப்படி குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியும்? அமெரிக்காவில் இருக்கிறேன் நான், சரிங்களா? என்னுடைய குழந்தை இங்கேயே க்ரீன் கார்டு வாங்கிருச்சு, இங்கே தான் பிறந்துச்சு, என் பொண்டாட்டி இங்கே தான் வாழ்ந்துச்சு, நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம். நான் எப்படி குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியும்? அப்போ குலதெய்வம் வந்து உலகத்தில் எங்கே இருந்தாலும் அது வந்துடும்.
உடனே கோவப்பட்டு இதாயிடும் அப்படின்வாங்க.
இது ஒன்றும் இல்லாதவன் இவன் இவன் பார்த்தீங்கன்னா இந்த ஜோசிக்காரன் பார்த்தீங்கன்னா சோத்துக்கு இல்லாமல் இருப்பான், ஐம்பது ரூபா வாங்கிட்டு பலன் சொல்லிக்கிட்டு இருப்பான். இவன் வந்து அங்கே ஐம்பது லட்ச ரூபா மாதம் வாங்குற ஆளுக்கு இவர் ஐடியா கொடுப்பார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய லைஃப்பில் அவங்க பிரச்சனை அனுபவிக்கிறாங்களா அவங்க ஃபேஸ் பண்ணட்டும். ஜோசிக்காரரை நீங்கள் எங்கே எந்த அளவுக்கு வச்சுக்கணும் அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயங்களை அவங்க கே சொல்ல வச்சுட்டு அதில் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், சரிங்களா?
கைடன்ஸ்.
இப்போ உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு ஒரு ஜோசிக்காரர் சொல்கிறாருன்னா அவர்கிட்ட செக்கில் சைன்லாம் வாங்கக்கூடாது இல்லையா?
ஆமா.
ஜோசிக்கார் அவருக்கு அந்தளவுக்கு வேல்யூலாம் கிடையாது. பணம் வரும்னா எங்கேருந்து பணம் வரும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, எதில் பணம் வரும்ன்ற சிந்தனைலாம் உங்களுக்குள்ளே தான் இருக்கணுமே தவிர அவர்கிட்ட நீங்கள் ஐடியா கேட்க முடியாது.
பண்ணணும். ம்.
அவரை கொண்டு போய் கம்பெனியில் உட்கார வச்சிங்கன்னா மொத்தத்துக்கு ரெண்டு நாளில் மூடி விட்டுருவார் இல்லைங்களா? அவருக்கு ஐடியா தெரியாது. அவர் வந்து ஜோசியத்தில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய காலத்தை கண்டுபிடிக்க மட்டும்தான் அவருக்கு தெரியும். எனவே வாழ்க்கையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் இல்லை, எல்லா வருடங்களையும் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு பழகிக்கிறது பெட்டர். ஏன் அப்படின்னா நம்ம இங்கே வருத்தப்படுறதுக்கு இல்லை வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறதுக்கு இங்கே எதுவுமே கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
ஏன்னா நம்ம ஐநூறு வருஷங்கள் வாழ போகிறதில்ல, வேகமாக வயசாயிருதுங்க, சரிங்களா? நான்லாம் நேற்று கூட நினச்சேன், சின்ன பையனாக விளாண்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ இவ்வளோ பெரிய ஆளாகிட்டோம். ஆ ஒன்றுமே இடையில ஒன்றுமே இல்லை, வேகமாக ஓடிடுச்சு. உட்காந்து யோசிச்சோன்னா மறக்கிற அளவுக்கு கூட எல்லாமே அப்படியே ஞாபகம் இருக்குது இல்லைங்களா? அப்படியே ஞாபகம் இருக்குது, வயசாகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்ததும் இந்ததும் மாறி போயிடும். காலம் என்ன ஆகாதுங்க, நிற்கவே நிற்காது.
மாறவே மாறாது.
அது ரன்னிங்லேயே இருக்க போகுது.
சுழற்சி மாதிரி
அது ரன்னிங்லேயே தான், அது இழுத்து பிடிக்கவே முடியாது. நம்ம தான் அதோட என்ன செய்யணும், ஓட ஓடி ஸ்பீடாக என்ன செஞ்சோம்னா ஜாலியாக.
ஓட பழகிக்கணும்.
அப்போ ஒரு அம்பாசிடர் காருக்கு பின்னால் சின்ன வயசில் ஒரு பத்து பேர் சேர்ந்து கேன்னு சத்தம் போட்டு ஓடுன அந்த ஃபீலோடையே வாழ்ந்துடணும்.
கரெக்டு.
இப்போ உட்காந்துக்கிட்டு நம்ம உட்காந்துட்டு நம்ம பிஎம்டபிள்யூவில் போக முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு பூஜையை போட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலை. அப்போ அதே மைண்ட் செட்லேயே நம்ம எப்படி குழந்தையா இருந்தோமோ அதே மாதிரியே வாழ்ந்துட்டு வயசாகி செத்து போயிடணுன்றதான் உண்மை. அதான், ஏன்னா நம்ம ரொம்ப நாள் வாழ போகிறதுல நம்மளுக்கு வரலாறுகள் இருக்க போகிறதில்ல. இப்போ ட்ரம்ப் ஒன்று பேசியிருந்தார், இந்த இறுதி சடங்கு பற்றி பேசியிருந்தார். இறுதி சடங்கு நடந்து இரண்டு மாதங்கள் கழித்து உங்கள் மனைவி உங்களை மறந்து விடுவாள்.
ஆமா, இரண்டு மாதமா?
ஓகேங்களா?
நீங்க வேற இப்பெல்லாம்.
இல்லை, ரெண்டு மாதத்தில் மறந்துடுவாங்க. அடுத்த வாரமே சிக்கன் பீஸ் ஆர்டர் பண்ணுவாங்க. உங்கள் பையன் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவான். உங்கள் சொந்தக்காரங்களாம் அக்கௌண்ட்டை மாற்றுறது எப்படி, லீகல் ஹேர் வாங்குறது எப்படி, சொத்துக்களை மாற்றுறது எப்படின்னு யோசிப்பாங்க. கொஞ்ச நாள் உங்கள் ஃபோட்டோ இருக்கும், அடுத்த வருஷம் உங்கள் ஃபோட்டோ இருக்காது. உங்கள் பேரங்களுக்கு உங்கள் பேரே தெரியாது. அவ்வளோதான் வாழ்க்கை.
கரெக்டு, உண்மை.
அதனால் அதுக்குன்னு நம்ம கடமை இல்லாமல் இருக்க தேவையில்லை. பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறது. ஏன்னா நம்ம இருக்கிறோமோ இல்லையோ நம்மளை நம்பி இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சேர்க்க வேண்டியது சரியாக சேர்க்கறது, அவங்களுடைய லைஃப்பை வந்து செக்யூராக மாற்றுறது, நம்மளும் செக்யூராக வாழ்கிறது. அடுத்து அது அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய வாழ்க்கை தொலைந்து போகும்னு சொல்கிறாரே தவிர நீ வந்து வாழாமல் இருன்னு சொல்லலை, இல்லைதான். இல்லை, அப்போ வாழுங்க, ஹாப்பியாக வாழணும். ரொம்ப போட்டு பண்ண தேவையில்லை, ரொம்ப சிம்பிளாக வாழணும்.
காம்ப்ளிகேட் பண்ணிக்கூடாது.
ஏன்னா நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை நாளைக்கு அப்படி ஜீரோவாக தான் இருக்குது. இப்போ நான் பத்து வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த வாழ்க்கை நான் இன்றைக்கி பெருமைப்படவும் முடியாது, சிறுமைப்படவும் முடியாது. அது நடந்து முடிஞ்சு போச்சு. நான் இன்றைக்கி வாழ்க்கையை தான் நான் முக்கியத்துவம் கொடுக்க முடியுறதுனால இந்த வாழ்க்கையை அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன ஆயிரும், இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசியிருக்கோம், அஞ்சு வருஷம் கழிச்சு இது வீடியோக்கள் இருக்கோ இல்லையோ, இந்த வாழ்க்கை இருக்கோ இல்லையோ, நான் வேறு மாதிரி கூட போ போ சொல், நீங்கள் வேறு அது ஏதாச்சும் பெரிய ஆளாயிடலாம். அதனால் எதுவுமே இன்றைக்கி என்ன இருக்குது, இதை நம்ம ஹாப்பியாக இன்றைக்கி நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா நான் என்னுடைய உணர்வுபூர்வமாக அதுக்கு பதில் சொல்லிட்டு போவேனே தவிர இந்த இந்த பதில்கள் என்னுடைய பிற்கால வாழ்க்கையை கெடுக்குமா நல்லா இருக்குமான்றது அது காலங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற சிந்தனையில தான் நம்ம பேசணும்.
ம்.
அப்போ இதே தான் வாழ்க்கை. இது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா எதுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது வந்து பெருந்தன்மையை வளர்க்குது. சரிதான் இல்லைங்களா? பெருந்தன்மையை வளர்க்குது. உங்கள் சித்தப்பாவை பார்த்து, உங்கள் அத்தையை பார்த்து, உங்கள் சித்தியை பார்த்து, நான் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், அவங்களுக்கு வந்து குழந்தைகள் இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய தங்கச்சி மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
ஓ!
ஏன்னா அவங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களை இந்த தங்கச்சி போய் வீட்டில் போய் உட்காந்துருக்கு. இப்போ நான் என்ன கேட்டேன்னா, உனக்கு குழந்தை இல்லை, இந்த சொத்துக்களை யாருக்கு கொடுக்க போகிற அப்படின்னு கேட்குறப்ப அவங்க யோசிக்கிறாங்க, ஏதாச்சும் அனாதை இல்லத்துக்கு எழுதி வைக்க போகிறேன்.
ம். ம்.
அனாதை இல்லைன்றது அவங்களுக்கு தான், நீயே அனாதை தானே.
ஆமா. யாருமே கிடையாது உனக்கு.
அப்போ உன்னுடைய தங்கச்சி உன் கூடயே வளர்ந்த பிள்ளை, ஒரே பெட்டில் படுத்திருப்பீங்க, அடிச்சிருந்தீங்க, ஒரே பாத்ரூமில் குளிச்சிருப்பீங்க, ஓடி போய் ஒரே துண்டில் தோட்டி விட்டுருப்பாங்க உங்கள் அம்மா, ஒரே சீப்பில் தான் சீவிருப்பாங்க.
ஒரே இது.
இந்த இடத்துல உன்னால் உன் தங்கச்சி ஏற்றுக்க முடியல இல்லையா?
ஆ பொறாம.
ஆ உன் அவன் தங்கச்சி பிள்ளைகளுக்கு ஏதோ பிள்ளைகளுக்கு உன் தங்கச்சி பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ல அப்படின்னா அந்த அம்மா ஒரு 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 மாதிரி அழுகிற மாதிரி அந்த பக்கம் டோன் இப்போ ஃபோனில் தான் பேசுகிறாங்க. சார் எனக்கு இது வரைக்கும் இப்படி ஒரு ஃபீல் வரவே இல்லை, ஏன் அந்த கேஸை நான் வந்து வித்ட்ரா பண்ணிக்க போகிறேன், அந்த சொத்தை அவங்க எடுத்துக்கிட்டும் நானும் போய் சந்தோஷமாக அந்த அந்த மைண்ட் செட்டு.
சூப்பர். ஆ.
ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னொரு இருபது வருஷம் வாழப்போகுது.
ம்.
ஆளுமே இல்லாமல் அனாதையாக வாழ்கிறத விட தங்கச்சியோட த தங்கச்சியோ குடும்பமாக இப்போ வந்து அந்த தங்கச்சிக்கு ஒரு விசுவாசம் வந்துடும், எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துருச்சே அப்படின்னு.
தங்கச்சி குடும்பமா? ஆமா.
அப்போ என்னன்னா அதுதான் அவ்வளோதான் லைஃப். நம்மளுக்கு இங்கே எதையுமே நம்ம தூக்கிட்டு போக போகிறதில்ல. இதை வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்கு வயசாயிருது. நிறைய பேருக்கு ரியலைஸ் பண்ணாலும் இப்போ நான் இவ்வளோ பேச்சு பேசுகிறேன், நான் அவனுக்கு அஞ்சு பைசா கொடுக்க மாட்டேன், நான் சும்மா சொல்கிறேன் ஓகேங்களா. நான் வந்து அதுக்குன்னு அடுத்தவனுடைய சொத்தை நம்ம அபகரிக்க தேவையில்லை, ரொம்ப காயப்படுத்த தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு காயப்பட்ட எல்லா இடத்துக்கும் மருந்து போட ட்ரை பண்ணலாம். ஒரு சொந்தங்களை பார்க்குறோம், ரொம்ப நாள் பேசாமல் இருக்கவங்கள்ட்ட பேசிட்டு போயிடலாம்ல. அவங்க என்ன, அவங்களுக்கு நம்ம என்ன சொத்தாக எழுதி வைக்க போகிறோம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அவங்க சந்திக்க போகிறதில்ல. அந்த அந்த பகை என்ன ஆயிருது, கட்டாயிருது.
ஒண்ணுமே இல்லாம போயிடும்.
அதுக்கப்புறம் பேசவே தேவையில்லைங்க, அவர் நம்பர் கூட சேவ் பண்ண தேவையில்லை. நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிருங்க. அவங்கள சந்திக்கவே தேவையில்லை. பகை இல்லாமல், அப்போ பகைகள் குறைய குறைய உங்களுக்கு பகையாளியே இல்லாமல் போகும்பொழுது உங்களுடைய மனம் வந்து பெருந்தன்மையாக மாறிடும், ஹாப்பியாக மாறிடும். அப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் சித்தப்பாவை பெரியப்பாவே சந்திக்க போகிறதே இல்லை. ஆனால் நண்பர்களை சந்திச்சுட்டே இருப்பீங்க. அந்த நண்பர்கள்ட்ட உங்களுடைய பெருந்தன்மை இருக்கும், குற்ற உணர்வு இல்லாமல் இருக்கும். இந்த குற்ற உணர்வு இல்லாமல் இருப்பவும் பெருந்தன்மையை வளர்க்கவும் சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு அட்டாச்மெண்ட்டை ஏற்படுத்துவதற்கு தான் அந்த சடங்குகள் என்ற அடிப்படையில் இந்த கல்யாணம், காது குத்து சடங்கு எல்லாமே, கண் திருஷ்டி எதுவுமே எல்லாமே நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியதான்.
கண் திருஷ்டி.
எனவே இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷமே ஹாப்பியாக இருக்க வேண்டியதான்.
ரொம்ப சூப்பர் சார். ஆக்சுவலாக வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து நிறைய விஷயங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அவேர்னஸ் கொடுத்தீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.